அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். காலச்சக்கரத்தின் தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தொன்பது மணிக்கு மேச ராசியில் உள்ள கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகியுள்ளார். ஸோ குரு இருக்கும் இடத்தை விட குரு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பெறக்கூடிய கன்னி விருச்சிகம் மகர ராசியில் ஒரு சிறப்பான பலன்களை பெற்றிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி பார்த்துட்டோம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலனை பார்ப்போம். குரு என்பவர் ஸோ தனுசு ராசியில சொல்லும்போது ஆறாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கின்றார். ஸோ அப்போ பத்தாம் குரு பெயர்ச்சி ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது ஸோ அந்த நன்மைகள் என்ன, தீமைகள் என்ப என்ன என்பதை நம்ம பார்க்கணும். ஸோ மாமனார் சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆறாம் இடம் என்பது எதிரியை வெல்லக்கூடியவர், ஸோ வெற்றி என்று சொல்லக்கூடியவர். அடுத்தது சொத்தின் மூலமாக நமக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஸோ ரியல் எஸ்டேட் அப்படின்ற ஒரு வியாபாரம் மூலம், அதே மாதிரி அது வந்து தரகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன் மூலமாக நமக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வேலையிலான மாற்றம் ஏற்படும். அந்த வேலையானது எந்த கடன் பிரச்சனை அதெல்லாம் இருக்கோ, இது நாள் வரை இருந்து வந்த கடன் பிரச்சனை இவற்றையெல்லாம் நீக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவிக்குள்ளாலே பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுவும் கூட ஒரு தீர்வு, சச்சரவு சண்டை அப்படின்ட்டுலாம் இருக்கும், அதுக்கான தீர்வு இப்போ கிடைச்சிடும். அப்போ சுமூகமாக வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்கள் எதற்கும் ஒரு ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் போடக்கூடாது. வெற்றி என்பது அவங்களுக்கு போராடி பெறக்கூடியதாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட்லலாம் கிடைக்காது, கொஞ்சம் போராடி தான் ஜெயிக்கணும். அதனால் இப்போ நிலுவையில் உள்ள பணம் வரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஏதாவது வராமல் இருந்தால் கூட அந்த பணங்கள் வந்து நம்ம கைவசம் இருக்கும், வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அது ஏன்னா ரெண்டு பத்து பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்வையிடுவதால் நமக்கு வருமான வாய்ப்பு இரு இருக்கும். வருமானத்தில் குறை ஏதும் இல்லை. அடுத்தது ஆறாம் இடம் சொல்கிறது ஒரு வாடகை பணம், ஒரு சொத்தின் மூலமாக வரக்கூடிய பணம், ஒரு கட்டடத்தின் மூலமாக வரக்கூடிய பணமானது நமக்கு கண்டிப்பாக பெறுகின்ற வருமானமாக இருக்கும். தொழிலில் மாற்றம் இருக்கும். தொழில் ஒரு நிரந்தர அமைப்பினை பெற்றிருக்கும். இப்போது தொழில் மாற்றம் இருக்கிறதால ஒரு தொழிலை இன்னொரு மாற்றம் அடையும் போது அந்த தொழிலானது ஒரு நிரந்தர அமைப்பை இரு இருப்பதாக இருக்கும். தனுசு ராசிக்கு குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் அயன சயன போகம் என கூறக்கூடிய இடத்தை பார்வையிடுவதால் முதலீடு செய்யலாம். கண்டிப்பாக முதலீடு செய்யக்கூடிய நிலை இல்லைன்னா விரயமாயிடும் இல்லையா? தங்கம் போன்ற பொருட்களில் முதலீடு தாராளமாக செய்யுங்க. வண்டி, வாகனம் போன்ற சொத்துக்களாக சொத்துக்களாக முதலீட்டை முதலீடு செய்யலாம். பெருந்தொகையாக இருந்தாலும் கடன் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். குரு இரண்டாம் இடத்தை பாட பார்ப்பதால் ஸோ ராசிக்கு இரண்டாம் இடம் இல்லையா, குரு பலன் சொல்லுவாங்க. சுப பலன், சுப காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாராளமாக செய்யலாம். தொழிலில் மாற்றம் ஏற்படும். தொழில் மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, ஒரு நிலையான தொழிலை அமைக்கக்கூடிய அமைப்பும் அமையும். ஸோ தொழிலில் ஒரு பரிமாண வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி, குடும்பத்தில் பிரச்சனை நீங்கும், பரிணாம வளர்ச்சி இருக்கும். தாயாருக்கு உடல் சார்ந்த பிரச்சனை வரலாம் என்க. அப்புறம் மருத்துவமனைக்கு செல்லும் நிலை இருக்கும். அதற்கான விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். உடல்நிலை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். உடல்நிலை அப்பப்போ செக் பண்ணிக்கணும். தாயாருடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும் அப்படின்னும் போது கண்டிப்பாக அதனுடைய செக்கப்பு அந்த மாதிரி போயிட்டு வந்துடணும். அதே ராகு வந்து ராகு பகவான் மூன்றாம் இடத்து, ஸோ தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரித்துள்ளார். அது எந்த இடம்? தைரிய வீரியஸ்தானமாகிய மூன்றாம் இடம். முயற்சியில் எண்ணிய காரியங்களில் வெற்றி உண்டு. எல்லாவற்றிலும் ஒரு லாபம் உண்டு. அதே ராகு பகவான் நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சுப பலன் உண்டாகும். உத்தியோக உயர்வு ஏற்படும். தாயாருடைய உடல்நலில் அதிக அக்கறை செலுத்தணும். நிதி நிலைமையில் உள்ள முன்னேற்றம் ஏற்படலாம். இளைய சகோதரத்தின் மூலம் விரயம் ஏற்படலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் கொடுப்பதும் வாங்குவதற்கான நிலை ஏற்படும். வட்டி கட்டும் வாய்ப்பையும் ஏற்படுத்தலாம். தற்சமயம் எதையும் பணமாக வைத்து கொள்ளாமல் சொத்துக்களாக்கும் நிலையானது ஏற்படும். இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் மறையணும். இது சரியான நிலைப்பாடு இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்? வழிபாடை மேற்கொள்ளணும். அதுக்கு பரிகாரமாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வருவதால் நன்மைகள் ஏற்படலாம். இவையாவும் பொது பலன்களில் தங்களுடைய ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.